கும்பராசி நேயர்களே, இந்த 2024 குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக அமைய இருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி இந்த ஆண்டை வெற்றிகரமாக மாற்றக்கூடிய ஒரு பொன்னான வருடம். ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. நிலம், வீடு வாசலில் நீங்கள் கட்டலாம், வாங்கலாம். இந்த அமைப்பு சிறப்பாக இருக்குது. வண்டி வாகனம் வாங்குவதற்கு சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கிறது. 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. இது வரைக்கும் சந்தித்து வந்தக்கூடிய வீண் அவமானங்கள், விரயங்கள் இதெல்லாம் குறைஞ்சு ஒரு நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி கொடுக்கும். அதே போன்று 10ஆம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்குறாரு. தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம் கிடைக்கும். 12ஆம் இடத்தையும் இந்த குரு பகவான் பார்க்கிறாரு. வீண் விரயங்கள், வீண் அவமானங்கள்லாம் குறைச்சி ஒரு நல்ல முன்னேற்றம், வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கிறது. இந்த கும்பராசி நேயர்கள் தொடர்ந்து சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானை வழிபாடு செய்யும் பொழுது இந்த வளர்ச்சியானது அபரிவிதமாக இருக்கும்.